ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான் காய்க்க போகிறோம். எண்ணெய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி விட எனக்கு வந்து முடி ரொம்பவே கொட்டுது. முடி வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கும் முடி வளர்வதுக்கும் தலை முடி வந்து குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கும் தான் எண்ணெய் காய்க்க போகிறோம். எண்ணெய் காய்ச்ச என்னெல்லாம் வேணும்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை தான். ரெண்டாவதாக கையாந்தி இலை, அடுத்து கொடுப்பை, அப்புறம் கற்றாழை, அடுத்து கீழாநெல்லி, அடுத்ததாக முருங்கைக்கீரை, அப்புறம் செம்பருத்தி பூ. வாங்க அரைக்க போகலாம். மிக்சியில் அரைக்கல ஃப்ரெண்ட்ஸ், அம்மியில் தான் அரைக்கிறோம். மிக்சியில் அரைச்சா வலுவடாக இருக்கும், ஆனால் சாறு வராது. அம்மியில் அரைச்சா கொத்தாக இருக்கும், புளிஞ்சு எடுத்தால் நிறையவே சாறு வரும். ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைஞ்சாச்சு. இப்போ சாறு புளியலாம்.
இதை திரும்பவும் அரைக்க போகிறேன்.
திரும்ப அரைச்சி எடுத்தாச்சு. எவ்வளோ சாறு வருதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாட்டு கையாந்தலை அரைக்க போகிறோம். கையாந்தலத்தை எடுத்துக்கிட்டு காட்டு. கையாந்தலை அரைச்சாச்சு. இதையும் சாறு புளியலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ திக்காக இருக்குன்னு. ஃபஸ்ட்டு அரைச்ச சாருக்கும் இப்போ அரைச்ச சாருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்பருத்தி இலையும் கற்றாழையும் அம்மியில் அரைச்சிடலாம். ஆனால் வந்து புளியும் போது கிளுகிளுன்னு ஆயிரும். அதனால எண்ணெய் காய்க்கும் போது அதிலே போட்டுருவோம். பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. அடுத்து அரைக்கிறது கீழாநெல்லி. இதில் வந்து இலையை விட தண்டு தான் அதிகமாக இருக்கனால சாறு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாறு கம்மியாக தானே வரும்னு சொன்னேன். பாருங்கள், நிறைய கம்பு தான் இருக்குது. எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான். எல்லாம் அரைச்சி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சேர்க்காம இவ்வளோ சாறு தான் கிடச்சிருக்கு பாருங்கள்.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்த சாறை சூடாக்கலாம். சாறு நல்லா வற்றி நல்லா கருகி வரணும். அடுத்து வந்து எண்ணெய் சேர்க்கலாம். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் காய போட்டு அரைச்சி எடுத்த தேங்காய் எண்ணெய் தான். அதில் வந்து செம்பருத்தி பூ, கற்றாழையெல்லாம் சேர்க்கலாம். அதில் வந்து மணமாக இருக்கிறதுக்கு வேண்டி கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் வெட்டி சேர்க்கிறோம். எண்ணெய் வந்து கொதித்ததும் ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு எண்ணெய் வந்து வடிகட்டி எடுத்து அப்புறமா நம்ம வந்து என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.